இந்தியா அமெரிக்கா இந்த இரண்டு நாடுகளும் காலம் காலமாக வர்த்தக ரீதியில் ஒரு நட்பு நாடுகள். இன்றும் கூட அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump இந்தியாவை நட்பான ஒரு நாடு, இந்தியா நண்பர்கள் என்றெல்லாம் சொல்வார். இது இப்படி இருக்கும்போது இந்திய உற்பத்திகளுக்கான இந்திய உற்பத்திகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் போது, அமெரிக்கா அந்த பொருட்களை இறக்குமதி செய்யும் போது அதற்கான வரி வீதத்தை ஐம்பது வீதமாக அதிகரித்திருக்கின்றார் donaldtrump. அமெரிக்க ஜனாதிபதியாக donaldtrump பதவியேற்றது ஜனவரி மாதம். இவர் பதவியேற்றதுக்கு பிறகு முக்கியமான சில விடயங்களை, தீர்க்கமான முடிவுகளை எடுத்திருந்தார். அமெரிக்காவினுடைய சட்டவிரோத குடியேற்றம், அது மாத்திரமல்ல ஸ்டூடெண்ட் விசாவுக்காக அமெரிக்காவுக்கு செல்றவங்க அதிக அளவில் அங்கு இருப்பதை தவிர்த்துக் கொள்வதற்கான சில நடவடிக்கைகள், அமெரிக்காவிலுடைய குடியுரிமை உள்ளிட்ட பல விடயங்கள், அதை தாண்டி அதிக அளவிலான பணத்தொகையை அமெரிக்கா செலவு செய்கின்றது யுத்தத்திற்கும் சரி ஏனையவற்றுக்கும் சரி. நாடுகளுக்கு இல்லாட்டி ஏனைய அமைப்புகளுக்கு நிதி பங்களிப்பு செய்வது என்ற ரீதியில் அமெரிக்கா அதிகமான பணத்தொகையை செலவு செய்கின்றது. அதனை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான தீர்மானமாக இருந்தது. இதற்கு பிறகுதான் சில சில அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா ஒதுங்கி கொண்டது. யுத்தங்கள் சிலவற்றை நிறைவு செய்வதற்கான முயற்சிகளும் ஈடுபட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, அமெரிக்காவிலே இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு, அதாவது ஏனைய நாடுகளினுடைய உற்பத்திகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்காவிலே அவற்றை இறக்குமதி செய்யும் போது அதற்கு ஒரு பரஸ்பர வரி வீதத்தை அறிமுகப்படுத்துவது, சற்று அதிகரித்து பரஸ்பர வரி வீதத்தை அறிமுகப்படுத்துவதுதான் அவருடைய முக்கியமான ஒரு எண்ணமாக இருந்தது. இதற்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய உற்பத்தி பொருட்கள் ஏனைய நாட்களுக்கு ஏனைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது அந்த ஏனைய நாடுகள் அமெரிக்காவினுடைய பொருட்களை இறக்குமதி செய்யும் போது அதிக அளவில் வரி விதிக்கின்றார்கள். அந்த பங்குக்கு நாங்களும் ஒரு குறைந்த அளவாவது நாங்கள் வரி விதிக்கிறோம் அப்படின்றது சொல்லியிருந்தார். பரஸ்பரமான ஒரு வரி வீதம் என்று நாடுகளுக்கான வரி வீதத்தை அதிகரித்திருந்தார் இறக்குமதி பொருட்களுக்கு. இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீதமாக அறிமு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது அன்று ஏப்ரல் மாதம். இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு வீதம். சீனாவுக்கு சற்று அதிகமாக இருந்தது. அதுக்கு பிறகு சீனா அமெரிக்க பொருட்களுக்கு வரி வீதத்தை அதிகரிக்க, அமெரிக்கா மீண்டும் சீனாவினுடைய பொருட்களுக்கு வரி வீதத்தை அதிகரிக்க, இப்படி போட்டி போட்டு அதிகரித்து அதிகரித்து இருநூறு வீதத்தை கடந்திருந்தது. அதுக்கு பிறகு ட்ரம்ப் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். ஏனைய நாடுகள் இந்த வரி வீதத்தை பார்த்து பயப்படுகின்றார்கள், அமெரிக்காவோடு வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு விரும்புறாங்க, அதுக்கு சந்தர்ப்பத்தை நான் தர்றேன், தொண்ணூறு நாட்கள் இந்த கால அவகாசத்தை நான் தர்றேன் வரி விதிக்கிறதுக்கு. அதற்கிடையில நாடுகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தலாம், டீல் பேசலாம் என்று மறைமுகமாக சொல்லியிருந்தார். உலக நாடுகளினுடைய தலைவர்கள், பொருளாதார வல்லுநர்கள் என்று பலரும் அமெரிக்காவுக்கு விரைந்து சென்றார்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு. சில டீல்கள் எட்டப்பட்டிருக்கின்றன, அது வெளிப்படையாக தெரிய வரல. இதற்கிடையில் அமெரிக்கா தொண்ணூறு நாட்கள் கழிந்ததற்கு பிறகு இந்த ஆகஸ்ட் முதலாம் தேதியிலிருந்து வரி வீதத்தை அறிமுகப்படுத்தி அதனை விதிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு மீண்டும் திருத்தப்பட்ட வரி வீதத்தை அறிமுகப்படுத்தி இருந்தது நாடுகளுக்கு. நாற்பத்தி நான்கு வீதமாக இருந்த இலங்கையினுடைய வரி வீதம் முப்பதாக குறைவடைந்திருந்தது. அதுக்கு பிறகு இருபது வீதமாக தற்போது குறைவடைந்திருக்கின்றது. யூகே உள்ளிட்ட சில நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சில நாடுகள், அதே போன்று கல்ஃப், அதாவது மத்திய கிழக்கு நாடுகளான குவைத், கட்டார், ஐக்கிய அரபு ராஜ்யம், துபாய் உள்ளிட்ட நாடுகளுக்கு பத்து வீதமான வரி வீதம் குறைக்கப்பட்டு இருக்கின்றது. பாகிஸ்தானுக்கான வரி வீதம் பத்தொன்பது வீதமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு இருபது, பங்களாதேஷுக்கு இருபது என்று இவ்வாறு வரி வீதம் அறிவிக்கப்பட பிரேசிலுக்கான வரி வீதம் ஐம்பது வீதமாக சொல்லப்பட்டிருந்தது. பிரேசில் சொல்லியிருந்தது, நீங்க கூட்டுனா நாங்களும் கூட்டுவோம். பிரேசிலுக்கான வரி வீதம் அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் பிரிக்ஸ் அமைப்பு. இது பற்றி நாங்கள் பேசலாம். இந்த வரி வீதத்தை அதிகரித்து உறுதிப்படுத்தியிருந்தார். எனவே இப்பொழுது அமுல்படுத்தப்படுகிறது இந்த வரி வீதம் நாடுகளுக்கு. ஆனால் இந்தியாவினுடைய வரி வீதத்தை அன்று முதல், அதாவது ஏப்ரல் மாதம் சொன்னதுக்கு பிறகு அவர் உறுதிப்படுத்தல. காலம் செல்ல செல்ல எப்போ இந்தியாவோட வரி வீதம் சொல்லுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. பேச்சுவார்த்தைகள் குறித்தும் பேச்சு பொருள் பேசு பொருளாக காணப்படலை. ஆனா இடையில் இந்தியாவும் இங்கிலாந்தும் கடந்த காலங்களில் பேசி வந்த சில விடயங்களை கருத்தில் கொண்டு ஒரு முக்கியமான வர்த்தக உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருந்தார்கள். இந்திய பிரதமர் மற்றும் இங்கிலாந்தினுடைய பிரதமர் தலைமையில் இந்த எஃப்டிஏ என்று சொல்லப்படுகின்ற சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை பிரித்தானியா மற்றும் இந்தியாவுக்கு இடையில் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இதுல இந்தியாவினுடைய பொருட்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமான பொருட்களுக்கு பிரித்தானியாவில் இறக்குமதி செய்யும் போது வரிச்சலுகையும், அதே போன்று பிரித்தானியாவினுடைய கார் போன்ற முக்கியமான உற்பத்தி பொருட்கள் இந்தியாவில் இறக்குமதி செய்யும் போது வரி வீதத்தை குறைப்பதும் என்று பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இது தொடர்பான தெளிவான ஒரு காணொலியை ஏற்கனவே இந்த தளத்தில் பிரபஞ்சம் யூடியூப் தளத்தில், பிரபஞ்சம் வீலாக்ஸ் தளத்தில் நான் பதிவிட்டிருக்கிறேன். அதை நீங்க பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் என்பது மேலும் விஸ்தரிக்கப்படும். காலம் செல்ல செல்ல அதிக அளவிலான வீதத்தோடு இந்த வர்த்தகம் என்பது மேற்கொள்ளப்படும் என்பது உறுதிப்படுத்தப்படுகின்ற ஒரு விடயம்தான். அந்த அளவுக்கு இந்த எஃப்டிஏ ஒப்பந்தம் காணப்படுது. இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு இரண்டு நாட்களுக்குள் donaldtrump இந்தியாவுக்கான வரி வீதத்தை இருபத்தி ஐந்து என தெரிவித்திருந்தார். ஏற்கனவே சொன்னதை விட ஒரு வீதம் தான் குறைவாக இருந்தது. ஒரு பதினைந்து வீதமாக குறைக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தோம். சில நேரங்களில் இந்த நட்பு நாடுகள் அதிக அளவிலான இந்த வர்த்தகங்கள் இடம்பெறும் இந்த தருணத்தில் ஒரு பத்து வீதமாகவாவது குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் இருபத்தைந்து வீதம் என்பதை சொல்லியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவை சீண்டுகின்ற வகையில், இந்தியாவுக்கு எரிச்சல் ஊட்டுகின்ற வகையில் சில கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்திருந்தார் donaldtrump. என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பஹல்காம் விவகாரத்தில் போர் நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த போர் நிலைமையை பொறுத்த மட்டும் இந்தியா மூன்றாம் தரப்பினுடைய மத்தியஸ்தம் இல்லாமல் தான் இந்த போரை நிறுத்தத்துக்கு கொண்டு வந்திருந்தது. ஆனால் donaldtrump தொடர்ச்சியாக கூறுகின்றார், மிக பெரிதாக வெடிக்கக்கூடிய ஒரு போரை நான் நிறைவு செய்திருக்கின்றேன், நிறுத்தி வைத்திருக்கின்றேன் என்று இந்திய பாகிஸ்தான் போரை சொல்லியிருக்கின்றார். மீண்டும் மீண்டும் அதை வந்து அவர் ப்ரொமோட் பண்ணிட்டே போறார். அதற்காகத்தான் இன்னும் ஆறு நாடுகள்ல போர் நடந்திருந்தது. ஆறு முக்கியமான போர்களை இந்த ஆறு மாதங்கள்ல donaldtrump நிறுத்தி இருக்கிறார். அதனால் அவருக்கு வந்து நோபல் பரிசு, சமாதானத்துக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று சில நாடுகள் சொல்ல, அதே போன்று வெள்ளை மாளிகையும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்தியாவுக்கும் அதை சொல்லி சொல்லி வருகின்றார், இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன். அது ஒரு பக்கம் இருக்கு. பாகிஸ்தானுடன் வர்த்தகம் பத்தொன்பது வீதமாக பாகிஸ்தானுடைய இறக்குமதி பொருட்களுக்கு வரி வீதத்தை குறைத்திருக்கிறது அமெரிக்கா. பாகிஸ்தானுடைய எண்ணெய் விடயங்களில், குறிப்பாக பாகிஸ்தானுடைய உற்பத்திகளுக்கு உந்து சக்தியாக நாங்கள் இருக்கின்றோம், அதிகமாக இந்த எண்ணெய் உற்பத்திகளை நகர்த்தி செல்வதற்கு நாங்கள் உதவி செய்கின்றோம், வியாபார நடவடிக்கைகளுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், உங்களுடைய எண்ணெய் பொருட்களை உங்களுடைய எண்ணெயை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றது donaldtrump தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சொன்ன இன்னொரு விஷயம், பாகிஸ்தானிடமிருந்து இந்தியா எண்ணெய் வேண்ட வேண்டிய காலமும் கூடி சீக்கிரம் வரும் அப்படின்றத ஹிண்டாக சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, மீண்டும் சில விஷயங்களை திருப்பி திருப்பி சொன்னவர் தான் donaldtrump. அதாவது பிரிக்ஸ் அமைப்பு, பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா நாடுகளும் ஏனைய சில நாடுகளும் இருக்கக்கூடிய பிரிக்ஸ் அமைப்பில் அங்கம் வகிக்கின்ற நாடுகளுக்கு மேலதிகமாக பத்து வீதம் வரி அறவிடப்படும் அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். காரணம், பிரிக்ஸ் வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கு எதிரானது என்று அவருடைய கருத்தாக இருக்குது. உண்மைதான். குறிப்பாக பிரிக்ஸுக்கு எதிராக இல்ல, அமெரிக்காவினுடைய டாலருக்கு நிகரான ஒரு நாணயத்தை கொண்டு வர வேண்டும் என்று பிரிக்ஸ் அமைப்பு கடந்த காலமாக பேசி வந்தது. ஆனால் இந்த முறை ஜூலை மாதம் இடம்பெற்ற அந்த கூட்டத்தில், பிரிக்ஸ் அமைப்பினுடைய கூட்டத்தில் அது பற்றி பேசு பொருளாக இருக்கல. ஆனா பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த இந்த வருடத்துக்கான மாநாட்டை நடத்தியிருந்த பிரேசிலுக்கான வரி வீதத்தை ஐம்பது வீதமாக அதிகரித்திருந்தது அமெரிக்கா. பிரேசில் கூறியிருந்தது, நீங்கள் அதிகரியுங்கள், நாங்களும் உங்களுடைய பொருட்களுக்கு அதிகரிக்கின்றோம் வரி வீதத்தை என்று தெரிவித்திருந்தது வெளிப்படையாக. இப்பொழுது இந்தியா மற்றும் சீனாவை எதிர்த்தே வந்திருந்தது அமெரிக்கா. இந்த பிரிக்ஸ் அமைப்பினுடைய செயற்பாடுகளை தனித்து விட வேண்டும், அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒன்று. அதை தாண்டி முக்கியமாக மூன்று வருடங்களாக ரஷ்யா உக்ரைனிடம் போரிட்டு வருகின்றது. உக்ரைன் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். ஆனால் இந்த இரண்டு நாடுகளும் சீனாவும் இந்தியாவும் தொடர்ச்சியாக எண்ணெய் பொருட்களை ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்கின்றது, இறக்குமதி செய்கின்றது. அந்த வியாபார நடவடிக்கைகள் முற்று பெற வேண்டும், ரஷ்யாவை தனித்து விட வேண்டும். இவ்வாறு இணங்குங்கள், நாங்கள் உங்களுக்கான வரி வீதத்தை குறைக்கின்றோம், இல்லாவிட்டால் இன்னும் வரி வீதம் அதிகரிக்கப்படும் என்று donaldtrump எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதன் பின்னர் இந்தியா ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தது. குறிப்பாக அமெரிக்கா தொடர்ச்சியாக ரஷ்யாவிடம் இந்த மூன்று வருடங்களில் போர்க்காலங்களிலும் உற்பத்திகள் பொருட்களை இறக்குமதி செய்யாமல் இல்லை. முக்கியமாக யுரேனியம் மற்றும் உரங்களை தொடர்ச்சியாக ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா பெற்று வருகின்றது, ஐரோப்பிய நாடுகளும் பெற்று வருகின்றன. ஏன் இந்தியாவினுடைய இந்த எண்ணெய் இறக்குமதிக்கு மாத்திரம் தடை விதிக்கின்றீர்கள், இவ்வாறு வரி வீதத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கூறுகின்றார் என்று தெரியவில்லை என்று இந்தியா வெளிப்படையாக தெரிவித்திருந்தது. நிருபர்களிடம் இந்த நிருபர்கள் இந்த கேள்வியை ட்ரம்பிடம் கேட்டிருந்தார்கள். அதற்கு அவர் இது பற்றி எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை, நான் பார்த்து சொல்றேன் அப்படின்றத சொல்லிட்டு ஐம்பது வீதமாக இந்தியாவினுடைய வரி வீதத்தை உயர்த்தியிருந்தார் donaldtrump. இந்த நாட்களை பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லலாம். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ச்சியாக எண்ணெய்களை, கச்சா எண்ணெய் மற்றும் நிலக்கரிகளை இறக்குமதி செய்கின்றது, உரங்களை இறக்குமதி செய்கின்றது. அறுபத்தைந்து தசம் ஏழு பில்லியன் டாலராக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறக்கும் இந்த வியாபாரம் காணப்படுகின்றது ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில. இது கடந்த காலங்களில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் எட்டு தசம் இரண்டு ஐந்து மில்லியன் பில்லியனாகத்தான் காணப்பட்டிருந்தது இந்த இறக்குமதி. அமெரிக்காவின் மன்னிக்கவும் ரஷ்யாவினுடைய இறக்குமதி, ரஷ்யாவினுடைய இந்தியாவின் இறக்குமதியாக இருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த நாடுகளை பொறுத்த மட்டில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் நான்கு எட்டு பில்லியன் டாலர் வியாபார கொடுக்கல் வாங்கல்களை நடத்தியிருக்கின்றது ரஷ்யாவுடன் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உள்ளிட்ட காலப்பகுதியில், இந்த போர் இடம்பெறுகின்ற காலப்பகுதியில். அவர்கள் ரஷ்யாவினுடைய ரஷ்யாவுக்கு பொருளாதார தடை விதித்திருந்தாலும் கூட இந்த இறக்குமதி நடவடிக்கைகள் தொடர்ந்து தான் இருக்கின்றன. அமெரிக்காவும் தொடர்ச்சியாக யுரேனியம் மற்றும் உரம் போன்றவற்றை தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலாண்டின் முதல் காலாண்டிலும் ஏனைய நாட்களை விட சற்று குறைவடைந்திருந்தாலும் இன்னும் பொருட்களை வாங்காம இல்லை, உரத்தையும் யுரேனியத்தையும் அமெரிக்கா பெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றது ரஷ்யாவிடமிருந்து. ஆனால் இந்தியாவுக்கான வரி வீதத்தை ஐம்பது வீதமாக உயர்த்தி சீனாவினுடைய வரி வீதத்தையும் உயர்த்தி இருக்கின்றது அமெரிக்கா. இப்பொழுது என்ன நடக்க போகுது? ஒரு விஷயம், இந்த வரி உயர்த்தப்பட்டதுக்கு பிறகு டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் குறித்து இந்திய பிரதமர் ஒண்ணுமே பேசல அப்படின்றது பலருடைய கருத்தாக இருக்குது. ஏன் வெளிப்படையாக ட்விட்டர் மூலமாக கூட அவர் எக்ஸ் தளத்துல கூட ஒன்றுமே பதிவிடல் அப்படின்றது கேள்வி கேள்வியாக இருக்க, அவர் சில விடயங்களை மறைமுகமாக ராஜதந்திர ரீதியிலே நகர்த்தி செல்லக்கூடியவர் தான் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஏனைய முதல் இதற்கு முதல்பட்ட பல விடயங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த விரிசல் நிலைக்கு பின்னர் மீண்டும் கனடாவை இந்த ஜி செவன் மாநாட்டிலே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை முக்கிய விருந்தினராக அழைத்திருந்தார்கள். காலம் அதற்கு பதில் சொல்லியிருந்தது. அது மாத்திரமல்ல, மாலைத்தீவினுடைய புதிய ஜனாதிபதி அவர் இந்தியாவுக்கு எதிராக இந்தியா அவுட் என்ற கொள்கையை வைத்துதான் வெற்றி பெற்றிருந்தார். இந்தியாவுக்கும் மாலைத்தீவுக்கும் இடையில விரிசல் நிலை ஏற்படுத்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். மறைமுகமாக இந்திய பிரதமர் லட்சத்தீவுக்கு சென்றிருந்தார். இந்தியர்கள் அதை தொடர்ந்திருந்தார்கள். மீண்டும் சுற்றுலா ரீதியில் மாலைத்தீவுக்கு பாதிப்பு ஏற்பட, அங்கு எதிர்ப்புகள் அந்த ஜனாதிபதிக்கு வர, மீண்டும் இந்தியாவுடன் நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் இம்முறை அறுபதாவது சுதந்திர தினத்திலே இந்திய பிரதமரை பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்காக அழைப்பு விடுத்திருந்தார் மாலைத்தீவு ஜனாதிபதி. இவ்வாறு இந்தியாவை தொடர்ச்சியாக எதிர்த்து கொள்ளாமல், இந்தியாவுடன் பகையை வளர்த்துக் கொள்ளாமல் நெருக்கமாக வைத்துக் கொள்வதற்கு நாடுகள் முன்வருகின்றன. அமெரிக்காவும் அந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்பது அமெரிக்கர்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அமெரிக்கர்கள் பலர் கூறுகின்றார்கள், அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்த வரி ரீதியிலே இந்தியாவை எதிர்த்து கொள்ளக்கூடாது, இந்தியாவை பகைத்துக் கொள்ளக்கூடாது, இந்தியாவினுடைய வர்த்தகம் இந்திய அமெரிக்க வர்த்தகம் என்பது முக்கியமான ஒன்று என்பது தொடர்ச்சியாக இப்பொழுது ட்ரம்புக்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றார்கள் மக்கள் மற்றும் பொருளாதார வல்லுநர்கள். உண்மையில் இந்தியாவை பொறுத்தமட்டில் தனது உற்பத்திகளிலே பதினைந்து வீதத்துக்கும் அதிகமான உற்பத்திகளை ஏற்றுமதி செய்வது அமெரிக்காவுக்கு தான். அதுக்கு பிறகுதான் ஏனைய நாடுகள். ஆனால் காலம் செல்ல சரி இனி பிரித்தானியாவுக்கான ஏற்றுமதி அதிகரிக்கப்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ ரஷ்யாவுக்கு இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் சென்றிருந்தார். நேற்று முன்தினம் சென்றிருந்தார். அங்கு சென்றதன் பின்னர் பேச்சுவார்த்தைகள் சில நடத்தப்பட்டிருந்தன. இப்பொழுது இந்தியாவுக்கு ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி viladimirputin வருகை தருவதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். காலம் டேட் வந்து பிக்ஸ் ஆகி இருப்பதாகவும், ஆனால் அது வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த வருடத்தில் இந்தியாவுக்கான விஜயத்தை ரஷ்ய ஜனாதிபதி viladimirputin மேற்கொள்வார் என்று ஒரு செய்தி வருகின்றது. இன்னொன்று, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு பின்னர் சீனாவுக்கு செல்லவிருக்கின்றார். சீனா ஜனாதிபதி உள்ளிட்ட பலவரை சந்திக்க போகின்றார் இந்த தருணத்தில். இது இந்திய அரசினால் உறுதிப்படுத்தப்படவில்லை இந்த செய்தி. ஆனால் பல நாளிதழ்களிலும் முக்கியமான செய்தி தளங்களிலும் குறிப்பிடப்பட்டு வந்த ஒரு விடயம்தான். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வருடத்தில் குறிப்பாக முப்பத்தோராம் தேதி ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி செப்டம்பர் முதலாம் தேதி காலப்பகுதியில் ஷாங்காய் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது சீனாவுக்கு என்று. எனவே இந்த நகர்த்தல்கள், இதற்கிடையில் இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்திய பிரதமர் நன்றி கூறி ஒரு போஸ்டை போட்டிருக்கின்றார் எக்ஸ் தளத்தில். பிரேசிலினுடைய ஜனாதிபதிக்கும் தனக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றிருந்தது என்பதை சொல்லியிருக்கின்றார். அதற்கு பிரேசில் அண்மையில் இவரை அழைத்திருந்தது. எனவே இந்த இதுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். பிரிக்ஸ் மாநாட்டின் கால பகுதியில் சென்ற போது முக்கியமான சில விடயங்கள், பொருளாதார, வியாபாரம் என்று பல விடயங்கள் குறித்து பேசப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். எனவே ரஷ்யா, இந்தியா, சீனா, பிரேசில், அதாவது பிரிக்ஸ் அமைப்பினுடைய முக்கியமான நாடுகளுக்கிடையில் இந்த நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றன. ட்ரம்பினுடைய இந்த அதிரடியான வரி விதிப்புக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதான செய்தி, இந்திய பிரதமர் சீனாவுக்கு செல்ல உள்ளதான ஒரு செய்தி, அதற்கிடையில் இந்திய பிரதமருக்கும் பிரேசில் ஜனாதிபதிக்கும் இடையிலான கலந்துரையாடல். இதற்கு மத்தியில் அடுத்த கட்ட நகர்வு எவ்வாறு இருக்கும் என்பது தெரியவில்லை. சில நேரங்களில் அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump பயப்படுற அளவுக்கு அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு பொருளாதாரத்துக்கு எதிரான ஒரு அமைப்பாக பிரிக்ஸ் மாறலாமா? குறிப்பாக டாலருக்கு நிகரான ஒரு நாணயம் இப்பொழுது கொண்டு வரப்படுமா என்று பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இதற்கிடையில் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது இந்த வர்த்தக போர், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போர் வரக்கூடாது, இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் வியாபார கொடுக்கல் வாங்கல் நிலைமைகள் தொடர வேண்டும் என்பதுதான் முக்கிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அடுத்தடுத்த செய்திகள் வரும்போது நிச்சயமாக பேசலாம். சில நேரங்களில் இந்த காணொலியை பதிவேற்றும் போது கூட இந்த வியாபார நடவடிக்கைகள் குறித்து வேறு சில செய்திகள் கூட வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன.